ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, 1 gram farming மோதிரம் பார்க்குறோம் இப்போ நம்ம. பாருங்க, இது பாருங்க, பூ மாடல், பூ மாடல் இருக்கு. இது பாருங்க, சங்கு மாதிரி இருக்கு. நிறைய வெரைட்டிஸ் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 120 தான். பாருங்க, இது பாருங்க, சேம் கோல்டு மாதிரியே இருக்கும். ஃபார்மிங் மோதிரம், 1 gram farming மோதிரம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 120 தான். பாருங்க, மாடல்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, மாடல்லாம் பாருங்க. நல்லா ஸ்டோன் வச்சிருக்கு, இனாமல் வச்சிருக்கு. குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு லைஃப் வரும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. இதெல்லாம் பாருங்க, இனாமல் வச்சிருக்கிறது கோல்டு மாதிரியே இருக்கும் சேம் பார்க்கறதுக்கு. பாருங்க, குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கும் உங்களுக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்க, இந்த மோதிரம் பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மூணு ஃப்ளவர் வச்சிருக்கிறது நல்லா இருக்கு. குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு நல்லா இருக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் பாருங்க, சேம் ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். பாருங்க, பூ வச்சு இனாமல் வச்சிருக்காங்க. பாருங்க, குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு நல்லா இருக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் பாருங்க, சேம் ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டோன் வச்சிருக்கிறது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒயிட் ஸ்டோனு இனாமல் வச்சிருக்காங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. சேம் கோல்டு மாதிரியே இருக்கும், ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது பாருங்க, சிம்பிளாகவும் இருக்கு, டிசைனாகவும் இருக்கு. எப்படி வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். பாருங்க, இது சிம்பிளாக நல்லா இருக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் பாருங்க, இனாமல் வச்சிருக்கிறது. குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 120 தான். இதில் நீங்கள் உங்களுக்கு எந்த மாடல் வேணும்னு நீங்கள் கேட்டிங்கனாலும் இதோட ப்ரைஸ் பார்த்தா 120 தான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சேம் கோல்டு மாதிரியே இருக்கும். உங்களுக்கு கோல்டுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட்டே தெரியாது, சேம் ஒரிஜினல் மாதிரியே இருக்கும். குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.